நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சதி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய் என்ன, வெரி வெரி குட் மார்னிங். நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருக்கீங்க தானே?
ஓ, சிறப்பா இருக்கிறோம், சீரோடு இருக்கிறோம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
சரி, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். சரி,
சரி, இன்றைக்கு என்ன பல விஷயங்கள் அனுராதபுரத்துல நிலாதிர்வு வந்துட்டேனே.
உண்மையாவா?
ஓ, நியூஸை கேட்டா பதறி விட்டேன்.
ஆஹா ஹா. ஓ, நாங்கள் காலையில் சொன்னோம் நாங்கள்.
ஓ, கேட்டுக்கொண்டுதான் வந்தேன் நான்.
சரி. ம் ம் ம்
ஆனா அதனால ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா நடக்கிற செய்திகளை பார்க்கும்போது கொஞ்சம் பதறக்கூடிய மாதிரி தான் இருக்குது.
ம் ம் ம்
ஆசிரியர் சங்கங்கள் போராட்டம் செய்ய போயினம், நீதிமன்றத்துக்கு போயினம். அது ஒரு பக்கம் போய்கொண்டு கேட்க தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கனே.
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கா?
ஓமண்ணே, ஓ உங்களுக்கு தெரியும், நீங்க தேர்தல் ஆணையாளரா?
உண்மையாவா? எனக்கு தெரியாம தேர்தல் வைக்கிறாங்களா? சரி.
ஓகே, எப்ப என்று சொல்லி சொன்னான்னு அரசியல் அமைப்புக்கு அமைய செப்டம்பர் 17ஆம் திகதிக்கும் அக்டோபர் 16ஆம் திகதிக்கும் இடைப்பட்ட திகதி ஒன்றில் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்லியிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ அந்த ஒரு குறிப்பிட்ட கால ஃப்ரேம் ஒன்று கொடுத்துருக்காங்க, கால அளவு, அதுக்குள்ள வைக்கலாம், வைக்காம விடலாம்.
அந்த டைம் பீரியட் கொடுத்திருக்கிறோம். இனிமேல் தேர்தல்கள் ஆணைக்குழு தான் தேர்தல் சம்பந்தமான அத்தனை விஷயங்களையும் பேசுவினம். சரியோ, கிளியர் கட்டா இருக்கணும்.
ஆமாம், அதான் நேற்று முந்தின நாள் சொல்லப்பட்டது தானே. ம் ம் ம்
வீரகேசரி, ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை ஒருபோதும் கிடையாது.
ம்
மாத இறுதியில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும். 1,71,000 இல்லை இல்லை இல்லை, அது பெரிய ஒரு அமௌண்டா இருக்குது.
ம்
இவ்வளவு பேர் வாக்களிக்க தகுதியாம தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து சொல்லியிருக்குது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
சரியோ, தேர்தல் செலவுகளுக்கு 10 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. ஜனாதிபதியோடு நாங்கள் பேசவில்லை என்கிறார் ஆணைக்குழுவின் தவிசாளர் நாய்க்க.
ம் ம்
ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்த சர்ச்சை யாப்பு திருத்தத்திற்கு சட்டமாதிபர் ஒப்புதலாம.
ம்
நல்லிணக்க மேம்பாட்டுக்கான நடவடிக்கையை தொடருங்கள், அவசியமான ஒத்துழைப்புகளை வழங்குவோம் என்கிறது அமெரிக்கா.
ம்
உணவு பொருட்களின் விலைகள் 20% குறைக்கப்பட வேண்டும். மின்சார கட்டண திருத்தத்தை அடுத்து அரசாங்கம் வலியுறுத்து.
சரி.
பொதுஜன பெரமுன ரணிலை ஆதரிக்கும் தம்மிக்கவுக்கு போட்டியிட என்ன தகுதி இருக்கிறது? மஹிந்தானந்த அலுத்கமகே கேள்வி அப்படி கேட்டிருக்கிறார்.
ம், அப்படி போகுது.
அற்றுமை வைத்தியர் அர்ஜுனாவுக்கு நிபந்தனையுடன் பிணை.
சரி.
சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு செல்வதற்கு தடை.
ஆ
அர்ஜுனா டாக்டரை பற்றி நிறைய கதை கொண்டு போல தோணுது.
ஆ
ஆனா நான் வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறேன். சரியா, அவர் ஏதோ ஒரு மோட்டிவ்ல தான் இயங்குறாருன்றது இப்ப ஃபுல்லா கிளியரா தெரியுது.
சரி. ம் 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 ம்
தினக்குரல் பத்திரிகை, தேர்தலை நடத்தும் அதிகாரம் கிடைத்தது. செப்டம்பர் 17 அக்டோபர் 16க்கு இடையில் ஜனாதிபதி தேர்தல்.
ம்
இந்த மாத இறுதிக்குள் திகதி அறிவிக்கப்படும் ஆணைக்குழுவின் தலைவர் கூறுகிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
அனுரவை லொஹான் மிரட்டுகிறாரா என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
தேர்தல் ஒத்திவைப்பு என்றால் அரசுக்கு ஆதரவு வழங்க மாட்டோம் நாமல் ராஜபக்ஷ சொல்லி இருக்கிறார்.
ம் ம் இல்லைன்னா கொடுத்து பிரயோசனம் இல்லை தானே.
நடந்தா தான் ஆதரவு, இல்லைன்னா இல்ல.
சரி.
ஓ, சரியான கதை.
ம்
புது திட்டத்தோடு வருகிறதா அரசாங்கம் பாராளுமன்றத்திற்கு வரும் சட்டமூலம் என்ற செய்தியோடு ரணிலோ தம்மிக்கவோ இன்னும் கேட்கவில்லை, அவர்களுக்காக காத்திருக்கிறோம் என்று சொல்லி நாமல் சொல்லி இருக்கிறார்.
ம் ஆ
எங்கட கட்சியினுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு வேணும் என்று சொல்லி இதுவரைக்கும் ரெண்டு பேரும் கேட்கல.
ம்
ஆனா கேட்டாங்கன்னு சொல்லி சொன்னா நியாயம் யாருடைய பக்கமோ, யார் சரியாக செயலாற்றுவார்களோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு வழங்க தயார், மொட்டு மலரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆமாம், நாங்கள் போக மாட்டோம், அவங்க வேணுமெண்டா வரட்டும், வந்து கேட்டால் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் ஆக்களை பார்த்து.
வந்தா ஆஃப் கோர்ஸ்.
சரி.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி மூடப்பட்டது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். இவ்வளவு நாளும் தோண்டி கொண்டிருந்து கண்டுபிடிச்சிட்டோம் நிறைய.
ம் ஆ ஆ
அதுக்கு பின்னாடி இனி வச்சிருந்த என்னன்னு சொல்லி மூடிட்டோம்.
சரி.
ஆனா திரும்ப தோண்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம் ம்
ரணிலுக்கு ஆதரவா குழப்பத்தில் ராஜித இணைந்தொரு போரால் தயக்கம் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
ம்
மின் கட்டண குறைப்பினால் பொருட்களின் விலைகளை 20% குறைக்கலாம் மின்சக்தி வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர சொல்லியிருக்கிறார்.
ம்
உணவுப் பொதியின் விலை 25 ரூபாவால் குறைப்பு, சிற்றுண்டிகள் 10 ரூபாவால் குறைப்பு என்று செய்தி வந்திருக்கின்றன.
ம்
யுத்த குற்றச்சாட்டுகள் மிகைப்படுத்தப்பட்டவை, 40,000 பொதுமக்களது மனித எச்சங்கள் எங்கே கேள்வி எழுப்புகிறார் சரத் பொன்சேகா.
ஆ
அந்த தகுதியே இல்லாதாக்களெல்லாம் கதைக்க கூடாது.
ம் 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 ம்
ஓகே, நல்லிணக்க ஆணைக்குழு சட்டம் மூலம் வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்ய தீர்மானம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
இது இன்றைய தினக்குரல் பத்திரிகை செய்தியாக இருக்கிறது.
ஓகே.
தமிழன் பத்திரிகையின் பக்கம் ஓடினம் என்று சொல்லி சொன்னா ஜனாதிபதி தேர்தல் 2024 ஜூலை இறுதிக்குள் திகதி அறிவிப்பு.
ம் ம்
1,71,40,000க்கும் அதிகமானவர்கள் வாக்களிக்க தகுதி என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவிச்சிருக்கு.
ம் ஓகே.
ஓகே, நீங்களும் நானும் அதுக்குள்ள இருக்கிறோம்.
ஆமாம்.
இந்த முறையாவது சரியா போய் தேர்தலுக்கு ஓட் பண்ணணும்.
சரி.
ஓகே, குடிமகனாக நாங்கள் எங்களுடைய வாக்குகளை பதிவு செய்வோம்.
ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும். ம்
வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பிணை, பேஸ்புக் நேரலைக்கும் தடை. செய்ய வேண்டிய ஒரு வேலை.
<laughs> ஆஹா, அதனாலதான் பிரச்சனை.
அவர் வேற விதமா, அதுதான் பிரச்சனை, தூண்டி விடக்கூடாது இருக்கிற எல்லாரையும், சரியா குழப்பக்கூடாது.
ஆ ம் ம் ம்
22வது அரசியலமைப்பு திருத்தத்தினால் நெருக்கடி, சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு சுட்டிக்காட்டு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
மின் கட்டண குறைப்பை அடுத்து உணவுகளின் விலை குறைப்பு என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம்
அமைச்சரவை தீர்மானங்கள் எவை எவை எடுக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி ஒரு பெரிய லென்த்தியான செய்தியும் வந்திருக்கின்றன.
ஓகே.
இதை கடந்து தினகரன் பத்திரிகை கந்தர காண இல்லை என்ன இருக்கிறார்.
ம் கந்தர் ஒன்றும் சொல்லலையா அன்னைக்கு? உண்மையாவா? லீவில் போயிட்டாரோ தெரியா?
தேர்தலும் வருகிறது, குண்டும் வெடிக்குது, நாட்டை காப்பாற்ற வேணும் என்று யாரும் புறப்படுவாங்களோ தெரியல.
கந்தர் ஒரு ஒன்றை மிஸ் பண்ணிட்டார். குண்டு வடிக்குது, துப்பாக்கிச்சூடு நடக்குது, துப்பாக்கிச்சூடை விட்டுட்டார்.
என்ன துப்பாக்கி சூடு நடக்குது?
சரி.
கந்தர் பார்த்து எல்லாத்தையும் சேர்த்து கதையுங்க, அப்பதான் நாடு நல்லா இருக்கும்.
ஆ ஓ ஓ ஓ ம் ஆ
தினகரன் பத்திரிகை ஓ எல்லாம் பார்த்த செய்தி என்ன?
ஆ
யுனெஸ்கோ பிரதிநிதி ஜனாதிபதியோடு சந்திப்பு என்ற செய்தி புகைப்படத்தோடு வந்திருக்கு.
ம்
ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு இந்த மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என்ற செய்தி வந்திருக்கு.
ம்
அரசின் மீது மக்களின் அங்கீகாரம் அதிகரிப்பு வெரிட்டி ரிசர்ச் ஆய்வில் தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆ ம் ம்
தலவாக்கலையில் 3 சிறுமிகள் உட்பட 4 சிறார்கள் மாயம் காணவில்லை என பெற்றோர் முறைப்பாடாம.
ம்
ஐயோ, அந்த பிள்ளை ஊட்டிகளை வந்து சரியா வீடு வாசல்ல வச்சு கண்டிப்போட வளவுங்கோ, அதுகள் தெரிஞ்சு காணா போதுகள், தெரியாம காணா போதுகள், என்ன நடக்குன்னு தெரியாமலே போகுதுகள்.
ம் ம்
அப்படியெல்லாம் விட்டுட்டு பிறகு கஷ்டப்படாதீங்க.
ம் ம் ஆமாம்.
பிள்ளைகள் அவ்வளவு முக்கியம் வீட்டுக்கு. அஸ்வசமா உதவி பெறும் குடும்ப மாணவர்களுக்கு சுரக்ஷா காப்புறுதி ஜனாதிபதி கல்வி அமைச்சரின் ஆலோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரமாம்.
ம் ம்
அரபிக்கடல் வங்காள விரிகுடாவில் பலத்த காற்றோடு கடல் கொந்தளிப்பு, கடல் தொழிலாளர்களுக்கு கடும் எச்சரிக்கை. மின் ஓகே சொல்லிட்டோம் அந்த செய்தி.
ம்.
நோயாளருக்கான ஜனாதிபதி நிதியை கொடுப்பனவு 100% அதிகரிப்பு, விண்ணப்பம் கிடைத்த ஒரு வாரத்திலேயே வழங்க ஏற்பாடு என்ற செய்தியும் வந்திருக்கிறது. அண்ணே
இந்தியாவில் ஒரு ஆள் 100 கோடி நில மோசடி வழக்கில் மாட்டுப்பட்டு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சரால் கைது செய்யப்பட்டிருக்கார்.
அப்படியா? ஓகே,
100 கோடி சும்மா இல்லை பாருங்க, நில மோசடியில் 100 கோடி அந்த பிரச்சனையில மாட்டிருக்கு.
அப்படியாடா மண்டைக்குள்ள இவ்வளவு யோசனை எல்லாம் வந்து பிராடு பண்றீங்க.
ஆமா, இவர் வந்து முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar தான் கேரளாவில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக இந்தியாவிலிருந்து ஊடகங்கள் மூலமாக நாங்கள் அறிந்திருந்தோம்.
ஓகே,
அதை இங்கே நினைவுபடுத்துறோம். அதை விட டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் அவருக்கு சுட்டாங்க தானே, அதுல வந்து டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கார், இறைவன் அருளால் தான் நான் காப்பாற்றப்பட்டேன், இல்லைன்னா அந்த இடத்துலயே போய் சேர்ந்திருப்பேன்.
துப்பாக்கி சூடு. ஐ சி. அருமை.
ஆமா.
ஓகே, தப்பிட்டாரு தானே, அதனால பரவாயில்ல.
ம் ம் ம்
சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா இந்த டிக்டாக் செயலி மூலமாக சக ஒரு பெண்ணுக்கு அல்லது ஒரு அக்கௌண்ட்ல இருந்த பெண்ணுக்கு வந்து அவதூறு பரப்பி அவ பற்றி பிளபிளையா கதைச்சு அந்த மனுஷி தூக்கு போட்டு செத்து போச்சு.
ம். ஆஹா.
அதுக்கு பின்னாடி ஒரு டிக்டாக் பிரபலத்தை இப்போது கைது செய்து 100 ரிங்கிட் அவங்களுக்கு வந்து தடா.
ஓ, அப்ப பிடிங்க சார், பிடிச்சி ஜெயிலில் போடத்தான் வேணும்.
அதனால இந்த சோசியல் மீடியால நாங்க இல்ல அப்படி சொல்லக்கூடாது சரியா?
ஒரு டிக்டாக்காக இல்லை, முழு டிக்டாக் டாக்களையும் போடணும்.
சோசியல் மீடியால நாங்க இன்ஃபுளுசர்ஸ், எங்களுக்கு லைக்ஸ் வருது, கமெண்ட்ஸ் வருது, ஷேர்ஸ் வருதுன்றதுக்காக நீங்க விரும்பின எல்லாத்தையும் விரும்பினாக்கள் பற்றி விரும்பின விரும்பாதாக்கள் பற்றி எல்லாம் கதைச்சிங்கன்னு சொல்லி சொன்னா ஸ்ரீலங்காலையும் இது நடக்கிறதுக்கு நிறைய நேரம் போகாதா?
ம்.
ஓகே
சரி, எனவே அவதானமாக இருந்து கொள்ளுங்க. சமூக இணையதளங்களை பொறுப்போடு கையாளுங்க.
ஓகே, சமூக வலைத்தளங்களை மரியாதையோடு நடந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா.
ம்.
ஓகே, அவ்வளவுதான் செய்தி. தங்கமணி அலர்ட் பண்ணி விட்டுட்டு உங்களை நான் உங்களிடமிருந்து விடைபெற போகிறேன்.
ஓகே,
மீண்டும் நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். அனைத்தும் நல்லதாக நடக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
தங்கமணி நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.